மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பணிகள் குறித்தும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் இன்றைக்கு எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கல்லா உஷா அவர்களும் துறையினுடைய செயலர் உறுப்பினர் அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா அவர்களும் சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும் வடசென்னை வட்டார பெருநகர மாநகராட்சியுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ரவி அவர்களும் ஏனைய பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை சார்ந்த சென்னை பெருநகர மாநகராட்சி சார்ந்த அதிகாரிகளோடு இன்றைக்கு இடங்களை ஆய்வு செய்தோம். அதில் ஒரு 6 ஏக்கர் நிலப்பரப்பில் எந்த வகையில் அந்த நிலங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதென்று வாட்டர் பேஷன் ரோடு என்று சொல்லப்படுகின்ற இந்த தண்ணீர் தொட்டி தெருவிலும் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை அமைந்திருக்கின்ற பொதுப்பணித்துறையினுடைய ஒர்க்ஷாப்பிலும் அந்த இடங்களை மக்களுடைய என்ன வகையான பயன்பாட்டிற்கு கொண்டு வரலாம் என்று இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம். அதைத் தொடர்ந்து சென்னை பெருநகராட்சியின் சார்பில் கட்டப்பட்டு வருகின்ற திருமண மண்டபம் ஒன்றையும், அதே போன்று சென்னை பெருநகரத்தினுடைய சார்பில் கட்டப்பட்டு வருகின்ற சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் கட்டப்படுகின்ற கூடுதல் பள்ளி கட்டிடத்தையும், அதேபோல் CMDA சார்பில் கட்டப்பட்டு வருகின்ற டயாலிசிஸ் சென்டர், ரீஹாபிடேஷன் சென்டர் ஆகியவையும் இந்த பணிகளை குறித்து முன்னேற்பாடுகளை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 4378 கோடி ரூபாய் அளவில் இன்றைக்கு செயல்படுத்த ஆணையிட்டிருக்கின்றார்கள். அதில் 208 பணிகளில் 108 பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீதம் 100 பணிகளை மேற்கொள்வதற்குண்டான ஆய்வுகள் தொடர்ந்து அந்தந்த துறையின் சார்பில் நடைபெற்று வருகின்றன. இதில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் திட்டப்பணிகள் சுமார் 685 கோடி செலவில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமே மேற்கொண்டிருக்கின்றது. அதோடு இல்லாமல் இந்த 4378 கோடி ரூபாயில் கிட்டத்தட்ட சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் 1619 கோடி ரூபாயை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் பங்களிப்பாக பல்வேறு துறைகளுக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த திட்டங்கள் நிறைவுறுகின்ற பொழுது உண்மையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற போதெல்லாம் தான் இந்த வடசென்னை வளர்ச்சி அடைகின்றது. குறிப்பாக அவர் சென்னை பெருநகரத்தின் மேயராக இருந்தபோதுதான் சென்னையுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு 10 பாலங்களை கொண்டு வந்தார். தற்போது வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு 218 பணிகள் 4378 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் நிறைவடைகின்ற போது நிச்சயமாக வடசென்னை பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம், அடிப்படை தேவைகள் முழுமையாக நிறைவு பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப ரஞ்சித் சமீபத்தில் இப்ப திமுக பத்தி ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
எதுமா?
நீதி கட்சி காலத்துல இருந்து இப்ப திமுக ரஞ்சித்
யார் யார் யார்?
இயக்குனர் பாரத்
எனக்கு தெரிலங்க அவர் யாருன்னு தெரில, எனக்கு யாருன்னு தெரில அவர்.
சார்.
எனக்கு அரசியல்வாதி யாருன்னா இருந்தால் அது மாதிரிலாம் தெரியும், அவர் தெரியாது எனக்கு. சொல்லுங்கள்.
இபிஎஸ் குறிப்பிடும்போது திமுகவில் எத்தனையோ பழைய ஆட்கள் இருக்காங்க, ஆனால் உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுக்கறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்கிறாரு.
அவரே மக்கள் ஏற்றுக்கல, அப்புறம் அவர் இன்னொருத்தர் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத பற்றி எங்களுக்கு என்ன கவலை இருக்குது?
இல்ல, அம்மா உணவகம்க்கு இப்ப முதலமைச்சர் நிதி ஒதுக்கி இருந்தார் இல்லையா?
அம்மா.
அம்மா உணவகத்தை அவர்கள் காலத்திலேயே பட்டுப்போக செய்திருந்த ஒரு திட்டம்.
இந்த விவகாரத்துல அதிமுகவுடைய விமர்சனங்கள்,
அந்த பட்டு போய் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை கையிலே எடுத்ததற்கு அவர் வரவேற்பு சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு வஞ்சக எண்ணத்தோடு குறுகிய புத்தியோடு அதை விமர்சனம் செய்வதை நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர் கட்சியை சார்ந்த தொண்டர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்கள் முதல்வரை பொறுத்த அளவில் வசைப்பாடுபவர்களையும் வாழ்த்துகின்ற அளவிற்கு மக்கள் பணியை மேற்கொள்ளப்படுபவர். எதிரியாக இருந்தாலும் துரோகிகளாக இருந்தாலும் கருணை உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுபவர். இயேசு போல அனைவரையும் சமமாக மன்னிக்கின்ற குணம் கொண்டவர் எங்கள் முதல்வர் என்பதற்கு இந்த அம்மா உணவக திட்ட மேம்பாட்டு பணிகளே ஒரு காரணம்.
தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுறதா ரஞ்சித் வைக்கிற விமர்சனம் பத்தி,
முதலமைச்சர் ஒன்றும் முகம் சொல்லிக்கலையே, கையில் எடுத்து சாம்பார் சாதத்தை சாப்பிட்றாரு, அது தண்ணியாக இருக்குது சாப்பாடு, மிச்சத்தை வந்து அந்த இதுலேயே வைக்கிறார், அவ்வளோதான். முகம் சொல்லிக்கிற அளவு இருக்கிறவர் அதை எப்படி அவர் எங்களுடைய முதல்வரை பொறுத்தளவில் தானாக அரசு பதவிக்கு வந்துவிடவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால அரசியலுடைய நெடும் பயணத்தில் மக்களோடு பயணித்த ஒரு முதல்வர், அதுவும் அடிமட்டத்திலிருந்து இன்றைக்கு முதல்வராக உயர்வு பெற்றிருப்பவர். குடிசைகளையும் கண்டவர், கோபுரத்தையும் கண்டவர், ஏழ்மையோடும் விளையாடியவர், பணக்காரர்களோடும் விளையாடியவர். ஆகவே ஏழ்மையை முழுவதுமாக உணர்ந்த ஏழையின் காவலன் எங்கள் முதல்வர். அப்படி எந்த சம்பவம் நடைபெறவில்லை. இதில் எடப்பாடிக்கு அச்சம் எப்படி வருகிறது என்றால், கரைந்து கொண்டே இருக்கின்ற அந்த அதிமுக காணாமல் போய்விடுமோ முதலமைச்சருடைய இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் என்ற அச்சம் வந்திருக்கின்றது. எங்கள் பணி மக்கள் பணி, அது தொடரும். இன்னா இனியவை என்பதல்ல, எந்த திட்டமாக இருந்தாலும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு உயிர் கொடுக்கின்ற முதல்வர் எங்கள் முதல்வர் என்பதை இந்த திட்டத்தை மேம்படுத்துகின்ற வாயிலாக தெரிகிறது.
நீதி கட்சி காலத்திலிருந்து.
அவங்க காலத்திலே குவாலிட்டி கிடைக்கல, இப்போ தான் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது.